வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம லெவியதான் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ் என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம போர்ட் ஒயாசிஸ் இருக்குல்ல, இதை ஜெனோட் வந்து அட்டாக் பண்ணிருக்கோம். இந்த ஜெனோட்ன்றது ஏழு லெவியதான்ஸ்ல ஒண்ணு. சோ இது வந்து அட்டாக் பண்ணி நிறைய பேர் அப்படியே உயிரோட கூட்டிட்டு போயிருக்கும். இவங்க எல்லாருமே ஒரு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியில வச்சிருக்கோமா. சோ இதை பத்தி இந்த சீஃப் சொன்ன உடனே இவங்க எல்லாரும் நேரா கிளம்பி இந்த மக்கள் எல்லாரையும் காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக போவாங்க. நம்ம போட்டாவும் போவான் ஆக்சுவலா, ஏன்னா அந்த லீட்டாவே அந்த ஜெனோட் தூக்கிட்டு போயிரும். இப்ப உள்ள போயிட்டு அவங்களே எப்படியோ காப்பாத்திடுவாங்க. இதுல அந்த மேல் ஜெனோட நம்ம கனாவும் அந்த ஃபீமேல் ஜெனோட நம்ம போட்டாவும் தோக்கடிச்சிருவாங்க. ஆனா இதுல ஒரு பிரச்சனை வந்துரும். நம்ம லீட்டாவை காப்பாத்துறதுக்குள்ள நம்ம லீட்டாவுக்கும் அந்த ஃபிஷ் டிசீஸ் வந்துரும். அதாவது அந்த ஒரு வியாதி மாதிரி ஒண்ணு இருக்கும். நம்ம குஸ்டோவுக்கு ஏற்கனவே வந்துச்சுல, அந்த மாதிரி இவளையும் மான்ஸ்டரா மாத்த ஆரம்பிச்சிரும். ஆனா இவ ஃபுல்லா மான்ஸ்டரா மாறதுக்குள்ள நம்ம போட்டா வந்ததுனால எப்படியோ தப்பிச்சிருவா. ஆனாலுமே இவளுக்கு அந்த நோய் குணமாகல. சோ இவளை குணப்படுத்தணும் அப்படின்னா யூனியன் புசனுக்கு போகணும். அங்க இருக்கக்கூடிய டாக்டர் ஃபாய்ட்னு சொல்லப்படுறவரை பார்க்கணும். சோ இதுக்காக நம்ம கனா, லீட்டா, போட்டா இவங்க மூணு பேரும் யூனியன் புசனுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப அடுத்த நாள் காலைல விடிஞ்ச உடனே நம்ம கனா, போட்டா, லீட்டா இவங்க மூணு பேரும் ஒரு சின்ன ஷிப்பை எடுத்துக்கிட்டு யூனியன் புசன் போறதுக்கு கிளம்பிடுவாங்க. இவங்க கிளம்புறத பார்த்த உடனே மத்த மக்கள் எல்லாருமே அங்க வந்து கூட்டிடுவாங்க. ஆக்சுவலா இந்த மக்கள் எல்லாருக்கும் நம்ம கனாவே இந்த இடத்துல சீஃபா இருக்கணும்னு ஆசை. ஏன்னா இவ போயிட்டா அப்படின்னா போர்ட் ஒயாசிஸ் அடுத்து யார் பாத்துக்கிறது, நீ இல்லாம எங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா நம்ம கனா தெளிவா சொல்லுவா, வெறும் ஒருத்தர் மட்டும் இந்த ஊரை மாத்திர முடியாது. இதுக்கு முன்னாடி அந்த ஜெனோட அட்டாக் பண்ண வந்தப்ப உங்கள நிறைய பேர் அதை எதிர்த்து நின்னீங்க. அது மட்டும் இல்லாம அதை அடிச்சு போட்டு போனதுக்கு அப்புறம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அவங்களுக்குள்ள அவங்களே உதவி பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாமே மக்கள் மனசு வச்சா மட்டும்தான் முடியும். அப்படி இருக்கிறப்ப நான் இருந்தா மட்டும்தான் இந்த ஊரை மாத்த முடியும்னு அர்த்தம் கிடையாது. நீங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து உங்களாலே இந்த ஊரை மாத்த முடியும். சோ நான் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிடுவா. நம்ம மாவுக்கு கொஞ்சம் கவலையா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த ஹோட்டல் ஓனர் முன்னாடி போய் சொல்லுவாரு, கனா, போட்டா நீங்க ரெண்டு பேர் இருந்ததுனால மட்டும்தான் இந்த ஊரை காப்பாத்த முடிஞ்சிச்சு. உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையான மெடிசன் எக்யூப்மெண்ட்டும் ஏற்கனவே அந்த போட்ல வச்சிட்டோம். சோ அதை பாத்துக்கோங்க. அதுவும் இல்லாம இந்த ஊரை நாங்களே கண்டிப்பா மாத்திடுவோம். நீங்க எப்ப வேணாலும் திரும்பி வரலாம். எப்பயுமே இது உங்களுக்கான இடம் தான். நீங்க எப்ப வந்தாலும் உங்களுக்காக இந்த கதவுகள் திறந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அந்த நேரத்துல ஒரு ரெண்டு சின்ன பசங்க நம்ம லீட்டா கிட்ட வந்து இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பூக்கள் கொடுப்பாங்க. யாருக்கு எனக்கு அப்படின்னு நம்ம லீட்டா கேட்கும் போது, ஆமா நீங்க எங்க அக்கா எங்களை காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இந்த ஒரு ரெண்டு சின்ன பசங்களை காப்பாத்த போய் தான் நம்ம லீட்டா உண்மையே அந்த ஜெனோட் கிட்ட மாட்டிக்கிட்டா. அதுக்குதான் நன்றி சொல்றதுக்கு வந்திருக்கோங்க. ஆனா எங்க இருந்தா அவங்க அம்மா டக்குன்னு ஓடி வந்து அந்த ரெண்டு சின்ன பசங்களை தூக்கிட்டு அந்த இடத்துல இருந்து ஓடிடுவாங்க. ஏன்னா இப்ப நம்ம லீட்டா மான்ஸ்டரா மாறிட்டால எங்க அந்த பசங்களுக்கு ஆபத்து வந்துருமோ அவங்க அம்மா நினைப்பாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம லீட்டா லைட்டா ஃபீல் பண்ணுவா. ஆனா அந்த ஹோட்டல் ஓனர் சொல்லுவாரு, அவங்களுக்கு உன்னை பத்தி தெரியாது லீட்டா, அதனால அந்த மாதிரி பயப்படுறாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீ எப்பயுமே அதே சின்ன பொண்ணுதான், அதனால நீ திருப்பி சரியாயிட்டு என்ன பாக்குறதுக்கு கண்டிப்பா வரணும் சரியா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம லீட்டாவும் வேக வேகமா தலையாட்டுவா. இப்ப உடனே நம்ம சோனியா சொல்லுவா, நம்ம கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு, நீங்க பேசுறதெல்லாம் போதும், சீக்கிரமா வாங்க அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம சோனியா, பார்க்கு, குஸ்டோ இவங்க மூணு பேரோட ஷிப்ல தான் இவங்க எல்லாரும் கிளம்ப போறாங்க. இப்ப நம்ம கனாவை போய் நன்றி சொல்லுவா, எங்களை கூட்டிட்டு போறதுக்கு நன்றி அப்படின்னு. ஆனா நம்ம சோனியா இவங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப இந்த ஷிப் இந்த இடத்துல இருந்து கிளம்பிடும். நம்ம போட்டா, லீட்டா, கனா இவங்க மூணு பேரும் அந்த யூனியன் புஸ்ல இருந்து ஓடி வரும்போது இந்த போர்ட் ஒயாசிஸ் தான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துச்சு. இத்தனை வருஷமா இங்கதான் நிம்மதியா இருந்தாங்க. இப்ப இந்த இடத்தை விட்டு போறதுக்கான நேரம் வந்துருச்சு.
ஃபைனலா போர்ட் ஒயாசிஸ்க்கு ஒரு குட் பை சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து போவாங்க. இப்போ இவங்க கிளம்புற உடனே நம்ம பார்க் இருக்கார்ல, அவர் சோனியாவை பத்தி கேட்பாரு. ஆமா நீ உங்களுக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம சோனியா வெட்டியா தான் இருக்க போறோம், அதனாலதான் போவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சா. ஆனா அதையும் தாண்டி இன்னொரு ஒரு காரணமும் இருக்கு. இப்ப நம்ம லீட்டா இருக்கார்ல, அவ உண்மையிலே அந்த டிசீஸ்னால அஃபெக்ட் பண்ணப்பட்டிருக்கா. அவ ஒரு மான்ஸ்டரா மாறி இருக்க வேண்டியது, ஆனா திடீர்னு மனுஷியா மாறிட்டா. சோ இவ மூலமா தான் அந்த ஃபிஷ் டிசீஸ்க்கான மருந்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம சோனியாவுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அதனால மட்டும் தான் இவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றா. ஏன் அப்படின்னா நம்ம கஸ்டோ இந்த ஒரு ஃபிஷ் டிசீஸ்க்கான கியூரை தான் தேடி எல்லா பக்கமும் ஓடிக்கிட்டு இருந்தாரு. சோ அவரோட அந்த பயணத்தை இவன் முடிச்சு வைக்கணும்னு நினைக்கிறா. நம்ம கஸ்டோவுக்காக இந்த விஷயத்தை செஞ்சே ஆகணும்னு நினைக்கிறா. இப்ப நம்ம பார்த்து இதை ஏத்துக்குவாரு. டக்குன்னு பார்த்தா அந்த இடத்துல அந்த சின்ன பசங்க விளையாண்டுகிட்டே இருக்குங்க. யாருன்னு பார்த்தா நோவா லிங்கு, அந்த ரெண்டு சின்ன பசங்க இருக்குங்கல்ல, அந்த இதுல கூட பார்த்தோம்ல அந்த ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியில அந்த பசங்க தான் இங்கேயும் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த பசங்களுக்கு உலகத்தை சுத்தி பார்க்கணும்னு ஆசையா, அதனாலதான் நம்ம பார்க் கூட்டிட்டு வந்திருப்பாரு. அதுவும் இல்லாம இந்த பார்க்குக்கு இந்த பசங்களை பார்க்கும்போது தன்னோட பசங்க மாதிரி தோணும், அதனாலதான் கூடவே கூட்டிட்டு வந்திருப்பாரு. இப்ப நம்ம சோனியா கேப்பா, ஆமா இவ்வளவு பெரிய கடல்ல அந்த யூனியன் புசன் நம்ம எங்க போய் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. ஏன்னா யூனியன் புசன்மே ஒரு ஷிப் தான், சோ மூவ் ஆயிட்டே இருக்கும்ல, அது எங்க போய் தேடுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப நம்ம கனா வந்து சொல்லுவா, ஆக்சுவலா இந்த யூனியன் புசன் இருக்குல்ல, குட்ஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக அப்பப்ப ட்ரேட் போர்ட்னு சொல்ல போற ஒரு இடத்துக்கு போவாங்க. அதுக்கான கோஆர்டினேட்ஸ் எனக்கு தெரியும், அதை நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோஆர்டினேட்ஸை போடுறதுக்காக போவா. ஆனா டக்குனு அவளோட கையை தட்டி விட்டுட்டு நம்ம சோனியா பக்கத்துல வந்து சொல்லுவா, கனா உனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நான் தான் கேப்டன், நான் சொல்றதுதான் நீ கேட்கணும், நான் சொன்னாதான் நீ அந்த இடத்துல கையே வைக்கணும், அதனால இப்ப நான் சொல்றேன், இப்ப போய் அந்த கோஆர்டினேட்ஸை போடு அப்படின்னு சொல்லுவா. இப்ப நம்ம கனா ஒரு மாதிரி சிரிச்சுட்டு, சரி சோனியா நான் இதே மாதிரி பண்றேன், இருந்தாலும் நீ உண்மையே ஒரு நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு அந்த கோஆர்டினேட்ஸை போட ஆரம்பிப்பா. இப்ப இன்னொரு பக்கம் இவங்க திரும்பி டிராவல் பண்ண ஆரம்பிச்ச உடனே நம்ம லீட்டா ரொம்ப என்ஜாய் பண்ணுவா. அவளுக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதை பார்க்கும்போது நம்ம போட்டாவுக்கு நிம்மதியா இருக்கும். ஆனா நம்ம போட்டாவுக்கு நல்லாவே தெரியும், நம்ம லீட்டாவோட முகத்துல இந்த சந்தோஷம் அப்படியே இருக்கணும் அப்படின்னா அவளை திருப்பி மனுஷியா மாத்தணும், அதுக்கு யூனியன் புசனுக்கு போகணும். இவங்க போன தடவை யூனியன் புசனுக்கு போனப்ப நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க. இந்த தடவை என்ன வந்தாலும் பரவாயில்ல, லீட்டாவுக்காக நான் எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டா ஒரு முடிவோட இருக்கா. இப்ப அந்த ட்ரேட் போர்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு ஐலாண்டை காட்டுவாங்க. ஆக்சுவலா இந்த ட்ரேட் போர்ட் அப்படின்றது ஒரு பில்டிங் ஐலாண்ட் தான். தனித்தனி பில்டிங் தான் ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கு. இதுல மொத்தம் அஞ்சு பில்டிங் இருந்துச்சு. ஆனா ஒரு பெரிய புயல் அடிச்சதுல இதுல இருக்கிற அந்த மூணு பில்டிங் மொத்தமா காணாம போய் இப்ப வெறும் ரெண்டே ரெண்டு பில்டிங் மட்டும் தான் இருக்கு. இன்னுமே இந்த ஒரு இடத்த குட்ஸை ட்ரேட் பண்றதுக்காக யூஸ் பண்றாங்க. ஆனா இந்த இடத்துக்கு நிறைய ரெஃப்யூஜிஸோட ஷிப் வருவாங்க. ஆக்சுவலி இவங்க எல்லாருமே முக்கியமா இந்த ட்ரேட் போர்ட்டுக்காக வரல, அவங்க வரது யூனியன் புசனுக்காக. ஏன்னா இந்த யூனியன் புசன் இந்த ட்ரேட் போர்ட் அப்படின்றது இடத்துக்கு வராங்க அப்படின்றதுனால இந்த யூனியன் புசனை பாக்குறதுக்காகவே இன்னும் நிறைய பேர் வராங்க. இப்ப இந்த யூனியன் புசன் அந்த இடத்துக்கு வந்து நின்ன உடனே அது எவ்வளவு பெரிய ஷிப் அப்படின்றத காட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய ஷிப். நார்மல் ஷிப்போட கம்பேர் பண்ணும்போது அப்படியே பல மடங்கு ரொம்ப பெருசா இருக்கும். இப்ப அந்த ஒரு ஷிப் வந்த உடனே கரெக்டா இந்த ரெஃப்யூஜிஸோட ஷிப் இருக்குல்ல, அவங்க எல்லாரும் பக்கத்துல போய் இங்க பாருங்க, நாங்க மோட்டார் வச்சிருக்கோம், நாங்க க்ளோத்ஸ் வச்சிருக்கோம், நாங்க ஃபிஷ் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி யூனியன் புசன்ல இருக்கிறவங்கள்ட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாத்தையும் உங்களுக்கு தேவைப்படுற பொருட்களுக்கு பதிலா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு காசுன்னு ஒண்ணு தேவைப்படாது. இந்த உலகத்துல காசு வச்சு என்ன பண்ண போறாங்க, அதனால இது அவங்களுக்கு ஏத்த மாதிரியான பொருட்களா மாத்திடுவாங்க. சோ அதுக்கு தான் யூனியன் புசன் கிட்ட விற்பாங்க. ஆனா யூனியன் புசன்மே எல்லா பொருளையும் வாங்கிக்காது. ஏன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வாங்கிடுவானுங்க. இப்ப அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கும் போது கரெக்டா இந்த டாக்டர் ஃபாய்ட் இருப்பார்ல, அவருமே ஒரு பொருளை ஆர்டர் போட்டிருப்பாரு. சோ அது வந்துருச்சா இல்லையான்றதை பாக்குறதுக்காக அவரு வெளில வந்து நிப்பாரு. அந்த நேரத்துல இந்த ட்ரேட் போர்ட்ல இருந்து வந்த ஒருத்தன் நேரா இந்த டாக்டர் ஃபாய்ட பார்த்து, டாக்டர் ஃபாய்ட் நீங்க கேட்ட ஃபிஷ் நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவனுங்க அந்த ஃபிஷ் தான் சொல்லுவானுங்க. ஆனா அதுக்குள்ள பெரிய பெரிய கண்ணாடி பாட்டில் இருக்கும். அந்த கண்ணாடி பாட்டிலுக்குள்ள ஒரு மீனோட கண்ணு, ஹார்ட், லங்ஸ் இந்த மாதிரியான இன்டர்னல் ஆர்கன்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையும் தான் இவனுங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பானுங்க. இப்ப இதை தான் அந்த டாக்டர் ஃபைட் கேட்டிருப்பாரு. இதை எடுத்துட்டு போன உடனே அந்த டாக்டர் ஃபைடும் கேட்பாரு, இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கா அப்படின்னு. இதெல்லாம் உண்மையிலே ஃப்ரெஷ் தான், இப்பதான் பிடிச்சோம், உங்களுக்காகவே அப்படியே ஃப்ரெஷ்ஷா எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. இப்ப இவர் அதை வாங்கிட்டு நேரா லேப்க்கு எடுத்துட்டு போயிருவாரு. இந்த லேப்க்கு கொண்டு போனா அந்த யூனியன் பூசனோட அந்த லேப் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். அந்த ஒரு லேப்க்குள்ள இவனுங்க ஒரு சீக்கிரட்டா ஒரு ஸ்பியரை கட்டி வச்சிருப்பானுங்க. இந்த ஸ்பியருக்குள்ள நிறைய தண்ணியை போட்டு இதுக்குள்ள எதையோ ஒண்ணே இவனுங்க வளர்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அது என்ன ஏது அப்படின்றது தெரியல. ஆனா அதை தான் இவங்க கண்காணிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இப்ப இவங்க கொண்டு வந்தானுங்கல்ல இந்த ஃபுட்ஸ் எல்லாத்தையும், இது எல்லாத்தையும் ஒரு கேப்சூல்குள்ள போட்டு அதை சக் பண்ணி நேரா அந்த ஒரு பெரிய ஸ்பியருக்குள்ள அனுப்பிச்சிருவானுங்க. அது உள்ள அனுப்புனதும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெரிய மான்ஸ்டர் இது எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிரும். இந்த இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிரும். இதை பார்த்த உடனே மத்தவங்க சொல்லுவாங்க, டாக்டர் ஃபைட் இங்க வந்து பாருங்க, அந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் சாப்பிடுது அப்படின்னு. அப்ப இந்த டாக்டர் ஃபைடும் பக்கத்துல வந்து பாப்பாரு. ஆக்சுவலா இவர் ஏதோ ஒரு பெரிய மான்ஸ்டர் உயிரோட வச்சு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா அது என்ன ஏது அப்படின்றது தெரியல. இப்ப இந்த ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் டெலிவரி பண்ணி முடிச்ச உடனே இந்த ட்ரேட் போர்ட்டோட ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் ரிட்டர்ன் போயிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பாஸ் கிட்ட மத்தவங்க எல்லாம் கேட்பாங்க, பாஸ் இந்த மான்ஸ்டரோட ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் வாங்கி இவங்க என்ன பண்ண போறானுங்க, இதனால என்ன பிரயோஜனம், இதை வச்சு என்ன பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அந்த பாஸ் சொல்லுவாரு, அதை பத்தி எல்லாம் நீ ஏன் கவலைப்படுற, ஏன்னா அதை வாங்கிட்டு நமக்கு கேஸ் கொடுக்குறாங்கல்ல, நம்மளால அதை சாப்பிட கூட முடியாது, அதை அவங்களே வச்சுட்டு போறானுங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நம்ம கேள்வியே கேட்க கூடாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவங்க எல்லாரும் நேரடியா ட்ரேட் போர்ட்டுக்கு போயிருவாங்க. அங்க போன உடனே இந்த பில்டிங்ல நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கும். ஏன்னா இந்த யூனியன் பூசருக்கு நிறைய பேர் இவங்க ட்ரேட் பண்ணும்ல, சோ கிளாத்ஸ் மத்த விஷயங்கள் எல்லாத்தையும் சீக்கிரம் சீக்கிரமா எடுத்துக்கிட்டு இருப்பானுங்க. இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து ஒரு ஷிப்ல கிளம்பி நேரா யூனியன் பூசன்ட்ட கொடுத்துட்டு திரும்பி இவங்க இந்த இடத்துக்கே வரணும். ஆக்சுவலா இந்த யூனியன் பூசன் இங்க வருதுல, அந்த ஒரு நாட்கள் தான் இவங்களுக்கு இந்த ட்ரேட் போர்ட்டுக்கே ஒரு பெரிய வியாபாரம் நடக்கிற மாதிரி. ஏன்னா யூனியன் பூசன் கிட்ட இருந்து இவங்க என்ன வேணாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனாலேயே இவனுங்க பரபரப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இந்த யூனியன் பூசன் நிறைய கிளாத்ஸ் ஆர்டர் பண்ணிருக்கு, அதனாலே நிறைய பேர் கிளாத்ஸ் எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப அதே மாதிரி இந்த ஆர்கன்ஸ் வித்துட்டு வந்தானுங்கல்ல, இவனுங்க திருப்பி ஆர்கன்ஸ் இன்னொரு ஒரு பேட்ச் டெலிவரி பண்ணுவான். அதுக்காக இன்னொரு ஒரு ரெண்டு பெரிய ஃபிஷை புடிச்சு அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்துக்கிட்டு இருப்பானுங்க. அது எல்லாத்தையும் கிளீன் பண்ணி கண்ணாடி பாட்டில்ஸ்ல போட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இந்த இடத்துக்கு இந்த பாஸ் வந்த உடனே நம்ம கனா போட்டா இவங்க ரெண்டு பேரும் இந்த பாஸ்க்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு போல, என்ன ஒரு ஆறு வருஷம் இருக்குமான்னு நம்ம கனா கேட்பா. நம்ம கனாவை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆயிடுவான். ஏன்னா நம்ம கனா உயிரோடவே இல்ல அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சான். திருப்பி உயிரோட பார்த்த உடனே தான் இவனுக்கு இவ்வளவு பெரிய ஷாக்கு. அப்ப நம்ம கனா இவங்க கிட்ட தான் போய் கேட்பா, நாங்க திருப்பி யூனியன் புசன் குள்ள போறதுக்கு நீ தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு. ஆனா அவன் ஹெல்ப்பே பண்ண மாட்டேன்றவான். ஏன்னா ஏற்கனவே டியோன்மாவுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கே அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சா. இப்ப ரீசெண்டா தான் இந்த யூனியன் புசன் திருப்பி இவன் கூட வியாபாரம் வச்சுக்கிறாங்களா, இப்ப அதையும் கெடுத்து விட்டு போக நீ வந்திருக்கியான்னு சொல்லி கேட்பா. ஆனா நம்ம கனா அப்படியெல்லாம் விட்டுற மாட்டான். நன்றி கடன்னா திருப்பி செலுத்தி தான் ஆகணும், நீ கண்டிப்பா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அவன் உடனே சொல்லுவான். கனா நான் ஒண்ணும் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்ல, நான் ஹெல்ப் பண்ண வேண்டியது டியோன்மா, டியோன்மா என்னோட உயிரை காப்பாத்தினா, நான் எதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கேட்ட உடனே அப்ப நம்ம கனா டக்கு நம்ம போட்டாவை கூப்பிடுவா. நம்ம போட்டா வந்து டக்குன்னு கூட எடுத்த உடனே இதை பார்த்த உடனே அவன் இன்னும் ஷாக் ஆயிடுவான். என்னது டியோன்மாவா, டியோன்மா நீ இன்னும் உயிரோட இருக்கியான்னு கேட்கும் போது அப்பதான் நம்ம போட்டா சொல்லுவான், இல்ல இல்ல நான் டியோன்மாவோட பையன், என்னோட பேர் போட்டாமா அப்படின்னு. இப்ப இந்த பாஸ்க்கு வேற வழியே இல்ல, டியோன்மாவோட சொந்த பையன் அப்படின்றதுனால திருப்பி ஹெல்ப் பண்ணணும்னு முடிவு பண்ணிடுவான். இருந்தாலும் அவனுக்கு ஒரு மாதிரி எரிச்சலா தான் இருக்கும். ஏன்னா திருப்பி பிசினஸ் கெட்டு போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு. இப்ப ரெண்டாவது பேட்ச கொடுக்கணும்னு அவன் போறான்ல, இந்த ஒரு ஷிப்ல இவங்க எல்லாரும் ஏத்திக்கிட்டு போவான். அப்ப இந்த பாசும் கண்ணா கிட்ட கேட்பான், கண்ணா நீ திருப்பி எதுக்கு அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிற, அங்கிருந்து வந்ததே பெரிய விஷயம், மறைஞ்சிருந்து வாழ வேண்டியதானே, அங்க மட்டும் நம்ம மாட்டணும் அத்தனை பேரையும் கொன்றுவாங்கன்னு சொல்லுவான். ஆனா நம்ம கனாவுக்கு எல்லாமே தெரியும், ரிஸ்க் இருக்குன்னு தெரிஞ்சுதான் பண்றா. ஏன்னா இந்த ரிஸ்கை எடுத்தா மட்டும்தான் நம்ம லீட்டாவை காப்பாத்த முடியும்.
இப்ப இவங்களோட ஷிப்ப அந்த யூனியன் புசன் பக்கத்துல எடுத்துட்டு போன உடனே நம்ம சோனியாவுக்கு இந்த யூனியன் புசனை பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவ முத முறையா பாக்குறாள். ஆனா நம்ம போட்டாவுக்கு அந்த மாதிரி இல்ல, பழைய ஞாபகங்கள் எல்லாம் திரும்பி வர ஆரம்பிக்குது. நம்ம போட்டா இதே மாதிரிதான் அவனோட தங்கச்சியோட முத முறையா யூனியன் புசனுக்கு வந்தா. அங்க வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கும் அவன் தங்கச்சிக்கும் அவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு. அந்த பிரச்சனைகள் அவங்க சாகர நிலைமைக்கே போயிட்டாங்க. நம்ம கணா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா செத்துருப்பாங்க. இப்ப அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு நம்ம போட்டா நாலு வருஷம் கழிச்சு திரும்பி வரான். அப்ப பக்கத்துல போயிட்டு இருக்கும்போது நம்ம போட்டா தூரத்துல எவ்வளவு ஒருத்தன் நிக்கிறதா பாப்பான். அந்த யூனியன் புசன் நின்னுக்கிட்டு இந்த ஷிப்பை தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பான். அவன் யாருன்றதை நம்ம போட்டா நல்லா உத்து கவனிக்க போதுதான் அவன் யார் அப்படின்றது தெரிய வரும். இவன் யார் அப்படின்னா அந்த கேப்டன் டோஹு. இவனாலதான் அன்னைக்கு அவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. இவனை பார்த்த உடனே நம்ம போட்டாவுக்கு கோவம் அதிகமாக ஆரம்பிக்கும். அவனை கொல்ற அளவுக்கு நம்ம போட்டாவுக்கு கோவம் வரும். அப்புறம் நம்ம கணா பக்கத்துல வந்து போட்டா எந்த பிரச்சனையும் பண்ணிடாத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா இப்போதைக்கு இவங்க யூனியன் புசனுக்குள்ள போறதுதான் முக்கியம், அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் அமைதியா அப்படியே போயிருவாங்க. அங்க போன உடனே யூனியன் புசனோட கதவுகள் திரும்பி திறக்கப்படும். இவங்க அந்த எல்லா பொருளையும் மேல ஏத்த ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நம்ம போட்டாவும் கனவும் தள்ளிட்டு போற அந்த ஒரு டப்பால தான் நம்ம லீட்டா ஒளிஞ்சிருப்பா. நம்ம லீட்டாவுக்கு உள்ளுக்குள்ள அவ்வளவு பயம், ஐயோ மாட்டிப்போமோ மாட்டிப்போமோ, கடவுளே மாட்டிக்க கூடாது மாட்டிக்க கூடாது அப்படின்னு அவ வேண்டிக்கிட்டே இருப்பா. டக்குன்னு அந்த நேரத்துல பின்னாடி இருந்து ஒருத்தர் கூப்பிடுவாரு, அங்கேயே நிப்பாட்டுங்க, அதுல இருக்கிறதெல்லாம் சரியா இருக்கான்னு பாக்கணும், ரெண்டு பேரும் விலகி போங்க, இதுல இருக்கிறத நானே செக் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இவரே அந்த துணியை வந்து ஓபன் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற நம்ம லீட்டாவுக்கு அள்ளு விட்டுரும். அச்சோ நம்ம மாட்டிக்க போறோமோ, கனா போட்டா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவ வேண்டிக்கிட்டே இருப்பா. டக்குன்னு பார்த்தா துணியை ஓபன் பண்ணிடுவாரு. உள்ளுக்குள்ள நம்ம லீட்டா உட்கார்ந்து இருக்கிறதையும் பாத்துருவாரு. அதை பார்த்த உடனே நம்ம லீட்டா அப்படியே பயத்துல நடுங்கிட்டே இருப்பால. அப்ப பாக்குறவர் வேற யாரும் கிடையாது, இவங்க முத முறையா இந்த யூனியன் புசனுக்கு வரப்ப ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார்ல ஆபீசர் லீ, அவர் தான் இவளை பாப்பாரு. இவளை பார்த்த உடனே லீட்டா இங்க வந்துட்டாரு அப்படின்றது தெரிஞ்ச உடனே எதுவுமே பேச மாட்டாரு. டக்குன்னு துணியை க்ளோஸ் பண்ணிட்டு ஆஹ் எல்லாம் சரியா தான் இருக்கு, உள்ள எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிடுவாரு. அப்பதான் நம்ம கனாவையும் போட்டாவையும் கவனிப்பாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்காங்க தெரிஞ்ச உடனே அவருக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏன்னா இவங்க எல்லாரும் பொழைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அன்னைக்கு அவரும் வெட்டிக்கிட்டாரு. அதனால இவங்க எல்லாரும் திரும்பி யூனியன் புசனுக்கு வந்தது இவருக்கும் சந்தோஷம் தான். இப்ப இந்த யூனியன் புசனுக்குள்ள என்ட்ரான உடனே நம்ம சோனியாவுக்கு எல்லாத்தையும் பாக்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இந்த யூனியன் புசன் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஷிப்ல, சோ இங்க எல்லாமே இருக்கும். ஆனா நம்ம போட்டாவுக்குமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம போட்டா இதுக்கு முன்னாடி வந்தப்ப இந்த சீலிங்கோட அந்த உயரம் இருக்குல்ல, அது ரொம்ப கம்மியா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லாத்தையும் மாத்துற மாதிரி இருக்கு. அப்ப யூனியன் புசன் உள்ளுக்குள்ள சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றது நம்ம போட்டாவுக்கு இப்பதான் தெரிய வரும். இப்ப நம்ம போட்டா மிஸ்டர் ஹோ பாப்பா. இவர் யார் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம போட்டா இந்த யூனியன் புசனுக்கு வந்தப்ப நம்ம போட்டாவுக்கு ஒருத்தர் வேலை போட்டு கொடுத்தார்ல, அந்த மிஸ்டர் ஹோன்னு ஒருத்தர், அந்த பிளம்பர். சோ அவர் தான் திரும்பி பார்த்திருப்பான். அவர் இன்னும் அதே மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருப்பாரு. இப்ப அவர் போட்டாவை கவனிச்சுக்கவே மாட்டாரு. நேரா வந்து ஆபீசர் லீ கூட பேசிட்டு அந்த இடத்துல இருந்து போயிருவாரு. ஆக்சுவலா இதுதான் போட்டா அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்காது, மேபி அடையாளம் தெரியாம இருந்திருக்கலாம். இருந்தாலும் நம்ம போட்டாவுக்கு கொஞ்சம் நிம்மதியா தான் இருக்கும். ஏன்னா இவங்க எல்லாரும் நல்லபடியா இருக்காங்கன்னு பாக்குறதுல அவனுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா இவர் தானே அன்னைக்கு முத முதல்ல வேலை போட்டு கொடுத்தாரு, அதனால நம்ம போட்டாவும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருப்பான். இப்போ உடனே நம்ம ஆபீசர் லீ சொல்லுவாரு, ஆக்சுவலா இங்க இருந்தோம் அப்படின்னா உங்களை தெரிஞ்சவங்க யாராவது பாத்துட்டாங்கன்னா பிரச்சனை, அதனால இங்க இருந்து நம்ம நேரா மார்க்கெட்டுக்கு போயிருவோம் அப்படின்னு. அப்ப நம்ம லீட்டாவுக்கு அன்னைக்கு பார்த்தது எல்லாமே திருப்பி அப்படியே இருக்க போதுல, அதை திருப்பி பார்க்க போறோம்ல, ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும். ஆனா இவங்க மார்க்கெட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியே. ஏன் அப்படின்னா அந்த மார்க்கெட் பழைய மாதிரி இருக்காது. அந்த இடத்துல மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாமே அப்படியே வெறிச்சோடி காணப்படும். மார்க்கெட்ல இருந்த எல்லா கடைகளும் மூடப்பட்டிருக்கும், அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இங்க என்னாச்சு, மார்க்கெட்டுக்கு என்னாச்சு அப்படின்னு நம்ம கணா கேட்கும் போது அப்பதான் நம்ம ஆபீசர்லயே சொல்லுவாரு, ஆக்சுவலா இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தவங்களுக்கு ஃபிஷ் டிசீஸ் வந்துருச்சான். இந்த வியாதி வந்த உடனே டக்குனு இந்த யூனியன் புசனை சேர்ந்தவனுங்க இருப்பானுங்கல்ல, அவனுங்க எல்லாரும் இந்த மக்களுக்கு தண்ணியே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி தண்ணியை மொத்தமா கட் பண்ணிட்டானுங்க. ஏன் அப்படின்னா தண்ணி மூலமா இந்த டிசீஸ் வேற யாருக்காவது ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா, அவனுங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா அது ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல, அதனால இந்த மாதிரி பண்ணிட்டானுங்களா. சோ அதுக்கப்புறம் மக்கள் எல்லாருக்கும் தண்ணியை இவங்க பேட்ச் பேட்சா கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அதாவது ஒரு வாரத்துக்கு இவ்வளவு தண்ணி தான், இந்த தண்ணியை வச்சுதான் நீங்க சர்வைவ் ஆகணும் அப்படின்னு. ஒருவேளை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா அதுக்கு அவங்க காசு கொடுக்க வேண்டியதா போயிடுச்சு. இந்த தண்ணியோட விலை இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்ச உடனே அதுக்கு மேல இந்த மார்க்கெட்டால தாங்க முடியல, எல்லாருக்குமே மொத்தமா வேலை இல்லாம போயிடுச்சு, யாராலையுமே பெருசா சர்வேவே ஆக முடியாம போயிடுச்சு. அதனால மட்டும்தான் இந்த மார்க்கெட் பிளேஸே மொத்தமா மூடப்பட்டிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய மக்களுமே அன்னைக்கு அவனுங்க தண்ணி கொண்டு வந்திருப்பானுங்கல்ல, அதை வாங்குறதுக்காக எல்லா மக்களும் அவங்களோட கேன்ஸ் எடுத்துட்டு போயிருப்பாங்க. அப்படி புடிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா ஒருத்தர் ஒரு பாட்டில கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு அங்க இருந்து ஓடிடலாம் நினைப்பாரு. ஆனா அதை பார்த்த உடனே அங்க இருக்கக்கூடிய காட்ஸ் அதை புடிச்சிருவாங்க. இங்க பாத்தியா, இவன் இந்த பாட்டில மட்டும் தண்ணியை எடுத்துட்டு போலாம்னு நினைக்கிறான், டேய் ரூல்ஸ்னா எல்லாருக்கும் ஒரு ரூல்ஸ் தான், நீ இந்த ஒரு பக்கெட் தண்ணியை மட்டும் தான் புடிச்சிட்டு போகணும் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சிருவானுங்க. அப்ப அவரும் கேட்பாரு, பிளீஸ் யா இதை மட்டும் கொஞ்சம் விட்டுருங்க, எங்க வீட்டுல மொத்தம் நாலு பேர் இருக்காங்க, அடுத்து ஒரு வாரத்துக்கு இந்த தண்ணியை மட்டும் வச்சு எங்களால சர்வே ஆக முடியாது, எங்களுக்கு இந்த ஒரு பாட்டில் தண்ணியை மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு தான் கேட்பாரு. ஆனா கொடுக்க மாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாம அவரை எட்டி மிதிச்சு கீழே தள்ளி அவரை போட்டு அடிக்கடி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இதுதான் யூனியன் புசனோட லாவா, இந்த ஒரு லாவை இவங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. இந்த மாதிரிலாம் பார்த்த உடனே டக்கு நம்ம கனாவுக்கு ரொம்ப கோவம் வரும். ஆனா அப்ப ஆபீசர் லீ சொல்லுவாரு, வேணா கனா, எந்த பிரச்சனையும் பண்ணாத, இது பழைய யூனியன் பூசன் மாதிரி கிடையாது அப்படின்னு. இப்ப இது மட்டும் இல்லாம அந்த காட்சி ஒரு படி மேல போயிட்டு இவன் அந்த லாவை மீறின காரணத்தினால, இவன் எக்ஸ்ட்ரா தண்ணி எடுத்துட்டு போக பார்த்த காரணத்தினால இவனுக்கு மட்டும் இல்லாம வேற யாருக்குமே நாங்க தண்ணி தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவானுங்க. இது கேட்டோடனே மத்தவங்களும் கேட்பாங்க, ஐயா இந்த தண்ணி இல்லைன்னா எங்களால சர்வே ஆக முடியாது அப்படின்னு. ஆனா அதை பத்தி எல்லாம் அந்த காட்சிக்கு கவலையே இல்ல. யாருக்காவது பிரச்சனை இருந்துச்சுன்னா டேரக்டா வந்து சொல்லுங்கடான்னு சொன்ன உடனே இதை பார்த்துட்டு பொறுமையா இருக்க முடியாத ஒரு சின்ன பையன், அந்த கூட்டத்துல இருந்த சின்ன பையன் டக்குனு ஓடி வந்து ஜம்ப் பண்ணி நேரா அந்த ஆளோட மூஞ்சியே எட்டி ஓச்சிருவான். கரெக்டா அந்த ஆள் போய் விழுந்த உடனே இதை பார்த்து அந்த இன்னொரு காட்டு இருப்பார்ல, டக்குனு இந்த பையனை ஷூட் பண்றதுக்காக கண்ணை எடுத்துருவான். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம போட்டா பொறுமையா இருக்க மாட்டான். டக்குன்னு முன்னாடி வந்து அந்த கண்ணை மேல் பக்கமா தட்டி விட்டுருவான். தட்டி விட்ட உடனே அந்த கண்ணில இருந்து போகக்கூடிய ஹார்பூன்ஸ் இருக்கும்ல, அது எல்லாமே போய் அந்த வாட்டர் டேங்க குத்திரும். அதுல குத்துற உடனே நேரா அந்த வாட்டர் எல்லாமே பீச்சுக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிருமா. இதுக்கு மேலே மக்களை கட்டுப்படுத்த முடியாது. மக்கள் எல்லாரும் தானாவே முன்னாடி போய் அந்த தண்ணியை பிடிக்கிறதுக்காக போயிருவாங்க. இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு அந்த மக்களோட முகத்துல ஒரு சின்ன சந்தோஷம் வந்திருக்கும். அப்பதான் அதை பார்த்த உடனே நம்ம ஆபீசர் லீக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம போட்டாவும் கனாவும் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மக்கள் முகத்துல ஒரு சின்ன சந்தோஷம் வந்திருக்கு அப்படின்னு. இப்ப இதை பார்த்த உடனே டக்குனு அந்த காட்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்க எல்லாரும் இதுக்கெல்லாம் அந்த சின்ன பையன் தான் காரணம், அவனை பிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பையனை பிடிக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த பையனை கூப்பிட்டுட்டு நம்ம போட்டாவும் இங்க இருந்து ஓடிடலாம் ட்ரை பண்ணுவான். ஏன்னா இந்த பையன் மாட்டா கண்டிப்பா அவனுங்க கொன்றுவானுங்க. சோ இந்த பையனை கூட்டிட்டு போய் தான் ஆகணும் அப்படின்றதுனால இவங்க எல்லாம் தப்பிச்சு போகலாம் நடப்பாங்க. ஆனா நம்ம லீட்டா மட்டும் அசையாம அதே இடத்துல நிக்க ஆரம்பிச்சிருவா. லீட்டா என்னாச்சு சீக்கிரமா அப்படின்னு நம்ம போட்டா கூப்பிடும் போது, போட்டா உனக்கு அது கேக்குதா, எனக்கு நல்லா கேக்குது அப்படின்னு சொல்லி அசையாம நின்னுக்கிட்டே இருப்பா. இவங்க என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது டக்குனு இவன் என்ன நினைச்சாலும் தெரியல, நம்ம லீட்டா அந்த இடத்துல ஜம்ப் பண்ணி வேற ஒரு பக்கமா போக ஆரம்பிச்சிருவா. இவ போறதை பார்த்த உடனே போட்டா, கனா, சோனியா இவங்க மூணு பேரும் நம்ம லீட்டாவை ஃபாலோ பண்ணிட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம லீட்டாவுக்கு ஏதோ ஒரு சவுண்ட் கேட்டிருக்கும். அந்த ஒரு சவுண்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இந்த பைப் வழியா யூனியன் புசன்ல இருக்கக்கூடிய வேற ஒரு இடத்துக்கு போவா. அந்த இடம் வேற எதுவும் கிடையாது, நம்ம டாக்டர் ஃபைட்டோட அந்த லேப் தான். அங்க ஏற்கனவே ஒரு பெரிய மான்ஸ்டர் அடைச்சு வச்சிருக்காருன்னு சொன்னேன்ல, அந்த மான்ஸ்டரோட சவுண்ட் கேட்டு தான் இங்க வந்திருக்கா. அது மட்டும் கிடையாது, இந்த மான்ஸ்டர் இப்ப கோவமா இருக்கு அப்படின்றதையும் நம்ம லீட்டாவால ஃபீல் பண்ண முடியும். அது ஏன் கோவமா இருக்கு அப்படின்றத அந்த மான்ஸ்டர் கிட்டே கேட்பா. இப்ப இந்த இடத்துக்கு நம்ம டாக்டர் ஃபைட் வந்துருவாரு. என்னாச்சு, நீ எப்படி உள்ள வந்த, யார் நீ அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப இந்த ஒரு இடத்துக்கு நம்ம லீட்டாவை ஃபாலோ பண்ணிட்டு அந்த ட்ரேசஸ் ஃபாலோ பண்ணிட்டு இவங்களும் வந்துருவாங்க. இந்த ஒரு இடத்துல பெரிய பெரிய மான்ஸ்டர் கண்ணாடி கேப்சூல் போட்டு வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா இந்த ஒரு இடத்த பார்த்த உடனே நம்ம கனாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவ யூனியன் புசன் விட்டு போகும்போது இப்படி ஒரு இடத்த அவ பார்க்கவே இல்ல. சோ இப்ப ரீசெண்டா தான் உருவாக்கியிருக்காங்க, அதுவும் இவ்வளவு பெருசா உருவாக்கியிருக்காங்க. சோ இந்த ஒரு இடத்துக்கு வந்த உடனே நம்ம லீட்டா எங்க இருக்கா அப்படின்றத பாக்குறதுக்காக இவங்களும் பொறுமையா அந்த இடத்துக்குள்ள நடந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி உள்ள போகும்போது கரெக்டா ஒரு இடத்துல ஒரு ரூம்ல நம்ம டாக்டர் ஃபைடும் நம்ம லீட்டா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க நார்மலா தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த கண்ணா அந்த இடத்துக்கு போன உடனே, ஓ கண்ணா நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா, ஆனா இந்த பொண்ணு யாரு, இந்த பொண்ணு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா அப்படின்னு நம்ம டாக்டர் ஃபைட் சொல்லுவாரு. ஆக்சுவலா நம்ம டாக்டர் ஃபைட் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாரு, நம்ம லீட்டாவும் கண்டிப்பா அந்த டிசீஸ்னால அஃபெக்ட் பண்ணப்பட்டிருக்கணும், கண்டிப்பா இவனும் மியூட்டேட் ஆயிருக்கணும் அப்படின்னு. ஆனாலும் இன்னும் மனுஷி ஃபார்ம்ல இருக்கிறத பார்த்து அவரே ரொம்ப ஆச்சரியப்படுவாரு. ஏன்னா மான்ஸ்டரா மாறாம அதை ரெசிஸ்ட் பண்றால. அது மட்டும் கிடையாது, நம்ம லீட்டாவோட உடம்புக்குள்ள ஒரு ரெண்டு பெரிய உலகமே சண்டை போடணும் அந்த ஒரு நிலைமை தான் நம்ம லீட்டா இருக்கா. அப்படி இருந்தும் கூட அவ மனுஷியா இருக்கா அப்படின்னா கண்டிப்பா ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். ஆமா இவ யாரு, இவளோட கதை என்ன, எப்படி இப்படி மாறினா, இதை பத்தி எல்லாம் நம்ம டாக்டர் ஃபைட் கேட்க ஆரம்பிச்சிருவாரு. இப்ப இன்னொரு பக்கம் இந்த வாட்டர் டேங்க் இருந்துச்சுல, அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்த இடத்துக்கு இந்த கேப்டன் டோஹோ போயிருவான். அவன் போன உடனே டக்குனு அங்க இருக்கக்கூடிய காட்ஸை பார்த்து யார் இதை பண்ணது அப்படின்னு கேட்பான். அப்ப இவனுங்களும் சொல்லுவானுங்க, ஒரு சின்ன பையனும் அவன் கூட ஒரு மாஸ்க் போட்ட இன்னொரு ஒரு பெரிய ஆளு வந்தாங்க, அவங்க யாருன்னு எங்களுக்கு தெரியல, அவங்க தான் அடிச்சு போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்ப அவங்கள தப்பிக்க விட்டுட்ட, ச்சே உனக்கு கேவலமா இல்லைன்னு சொல்லி அவனை போட்டு உதச்சிட்டு இப்ப மத்தவங்க எல்லாருக்கும் ஒரு உத்தரவு போடுவா, நீங்க எல்லாரும் அவங்கள சீக்கிரமா கண்டுபிடிச்சு என் கண்ணு முன்னாடி கொண்டு வரீங்க, அப்படி இல்ல எல்லாரையும் தொலைச்சிருவேன் அப்படின்னு. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம டாக்டர் ஃபைட் கிட்ட எல்லா கதையும் சொல்லி முடிச்சிருவாங்க. அவரும் எல்லாத்தையும் கேட்டு முடிச்ச உடனே அவர் கரெக்டா ஒரு தியரி சொல்லுவாரு, இதெல்லாம் எதனால நடந்திருக்கலாம், நம்ம லீட்டாவுக்கு எப்படி இந்த மாதிரியான பவர்ஸ் கிடைச்சிருக்கலாம், நம்ம லீட்டா ஏன் இந்த மாதிரிலாம் ரெசிஸ்ட் பண்றா அப்படின்னு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம லீட்டா போட்டாவோட அம்மாவா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா நம்ம லீட்டா பிறக்கும் போது அவங்க அம்மா இதே டிசீஸ்ல தான் பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்க. சோ அந்த ஒரு காரணத்தினால அங்க இருந்து இந்த எபிலிட்டி கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அப்பதான் உங்களுக்கு புரிய வரும், அப்ப இந்த எபிலிட்டிக்கெல்லாம் காரணமே ஃபிஷ் டிசீஸ் தானோ அப்படின்னு. அப்புறம் நம்ம சோனியா இதை கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சியாகி அவர் ஒரு லாஜிக்கான கொஸ்டின் கேட்பா. அவங்க அம்மாவுக்கு ஃபிஷ் டிசீஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களால எப்படி ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க முடியும், இந்த குழந்தை பிறந்திருக்கவே கூடாது, அதாவது லீட்டா பிறந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பா. அப்படி கேட்கும் போது நம்ம டாக்டர் ஃபைட் அதுக்கான பதில் தனக்கு தெரியாது, ஆனா அது ஒரு மிராக்கிளா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாரு. மேபி அவங்க அம்மா கடைசி வரைக்கும் நம்ம லீட்டா பிறக்கணும் அப்படின்றதுக்காக கடைசி வரைக்கும் எதிர்த்து போராடி இருக்கலாம். அந்த ஒரு காரணத்தினால கூட நம்ம லீட்டாவுக்கு இதை ரெசிஸ்ட் பண்றதுக்கான எபிலிட்டி கிடைச்சிருக்கலாம். ஆனா என்ன ஏது அப்படின்றது இப்ப நமக்கு தெரியாது. ஆக்சுவலா யூனியன் புசன்ல இந்த ஃபிஷ் டிசீஸ் பரவி இருக்கு, அதனாலே நிறைய மக்கள் இறந்து போனாங்க. இறந்து போனதை பார்த்த உடனே மத்த மக்கள் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, இந்த ஒரு வியாதிக்கு கண்டிப்பா மருந்தே கிடையாது, நம்ம எல்லாருமே வந்தா இறந்து போயிருவோம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சாங்க. ஆனா நம்ம டாக்டர் ஃபைட் அதை ஏத்துக்கல. ஏன் அப்படின்னா இந்த கடல் இருக்குல்ல, மொத்தமா இந்த இடத்துல கடல் தானே பரவி இருக்கு, உலகம் ஃபுல்லாவே கடல் தானே இருக்கு. இந்த ஒரு கடல்ல ஏற்கனவே இந்த ஃபிஷ் டிசீஸ் மொத்தமா கலந்துருச்சா, அந்த ஒரு காரணத்தினால இதுக்கு மட்டும் மருந்து இல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் இறந்து போயிருவாங்க. ஆக்சுவலா இது எப்படி வந்திருக்கு அப்படின்னா, நூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காமெட் வந்து இந்த இடத்துல தாக்குனதுனால மட்டும்தான் இந்த உலகத்துல எழுபது வருஷத்துக்கு மழை பெஞ்சிருக்கு. இந்த மழை பெஞ்சதுனால மட்டும்தான் கடலோட நீர் மட்டம் அதிகமாகி இந்த மாதிரி மொத்தமா தண்ணி சூழ்ந்துருச்சு. அந்த காமெட்டோட சேர்த்து தான் இந்த ஒரு டிசீஸும் இந்த உலகத்துக்கு வந்திருக்கு. இந்த டிசீஸ் ஃபர்ஸ்ட் கடல்ல பட்ட உடனே கடல்ல இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் இருக்கும்ல, அதுங்க மேல பட்டு அதுங்களை மொத்தமா அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதுல அந்த மீன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மியூட்டேட் ஆக ஆரம்பிச்சு போக போக அதுங்க பெரிய பெரிய மான்ஸ்டரா மாறிடுச்சுங்க. இதுங்கள்ல ஒன்னு ரெண்டு ரொம்ப பெருசா மாறி அதுங்க தான் லெவியத்தான்ஸா மாறி நிக்குதுங்க. ஆக்சுவலா இந்த ஒரு வியாதி அப்ப இருக்கக்கூடிய மனுஷங்க மேலையும் பட்டிருக்கு. அந்த மனுஷங்க ஒரு சில பேர் அதை தாங்கிக்கிட்டாங்க, ஆனா ஒரு சில பேரால அதை தாங்க முடியாம போயிடுச்சு. அவங்க எல்லாருக்கும் தான் இந்த ஃபிஷ் டிசீஸ் வந்திருக்கு. அவங்க தான் இந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க. சோ இப்படிதான் இந்த ஃபிஷ் டிசீஸ் உண்மையிலே உலகத்துக்கு வந்திருக்கு.
இந்த வியாதி எப்படி எங்க அம்மாவுக்கு வந்துச்சு அப்படின்னு நம்ம போட்டா கேட்கும் போது அப்பதான் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிப்பாரு. அவங்க அம்மாவோட கதை என்ன அப்படின்றது. ஆக்சுவலா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த யூனியன் பூசன்ல இதே மாதிரியான ஃபிஷ் டிசீஸ் வந்திருக்கு. அப்படி வந்ததுனால நிறைய பேர் இறந்து போயிட்டாங்கன்னு நான் சொன்னேன்ல, அது எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்ப புள்ளியா இருந்தது நம்ம நரிசா தான். அதாவது நம்ம லீட்டா போட்டாவோட அம்மா. ஆக்சுவலா இந்த நரிசா இருக்காங்கல்ல, இவங்க அப்பர் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. அதாவது இந்த யூனியன் பூசன்லயுமே அப்பர் கிளாஸ் லோயர் கிளாஸ் அப்படின்னு சொல்லி தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. இதுல பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்தவங்க தான் இந்த நரிசா. இந்த நரிசாவுக்கு அந்த பணக்கார வாழ்க்கை சுத்தமா பிடிக்கல. அதனால எப்பயுமே லோயர் கிளாஸ் பீப்புளோட தான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அந்த டைவிங் பண்றது ரொம்ப பிடிக்குமா, இந்த ரூயின்ஸ்க்கெல்லாம் போய் பாக்குறது அப்படின்றது. அப்பதான் இவங்க அம்மா இந்த டியோன்மாவை பாக்குறாங்க. டியோன்மாவை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சு போய் காதலிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. சோ இதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது இந்த யூனியன் பூசன் இருக்குல்ல, ஒரு நாள் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. ஒரு பெரிய ரூமுக்கு போய் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு. அந்த மாதிரி போறப்ப கரெக்டா அந்த இடத்துல அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போன அந்த பார்ட்டி இருக்குல்ல, அதுல நம்ம நாரிசாவும் ஒன்னா போயிருக்காங்க. நம்ம நாரிசாவும் உள்ள போயிட்டு அதை ஃபுல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான பொருளை எடுத்துட்டாங்க. சோ இந்த ஒரு பொருளை எடுத்துட்டு வந்து அதை நேரா நம்ம டாக்டர் ஃபைட் கிட்ட கொடுத்துட்டாங்க. இது என்ன பொருள் அப்படின்றத உங்களுக்கு தெரியல. நம்ம டாக்டர் ஃபைட்டுமே நான் ரிசர்ச் பண்ணிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டாரு. இப்ப நம்ம நாரிசா போனாங்கல்ல அந்த பார்ட்டி, அந்த பார்ட்டியில இருக்கக்கூடிய ஒரு டைவருக்கு கரெக்டா இந்த ஃபிஷ் டிசீஸ் வந்திருக்கு. அது வர ஆரம்பிச்ச உடனே ஆரம்பத்துல ஒருத்தருக்கு வந்தாலும் போக போக ரெண்டு அஞ்சு பத்து அப்படின்னு சொல்லி இந்த நம்பர்ஸ் போக போக இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது. மக்கள் எல்லாரும் இதனால பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா இறந்து போயிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நோய் அவங்களுக்கு வந்துருச்சுனாலே அவங்க செத்து போயிருவாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு வேற வழியே இல்லாம போயிடுச்சு. இதை பார்த்த உடனே இந்த அப்பர் கிளாஸ் பீப்புள் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குள்ள ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்க இது நம்மளுக்கும் வந்துருமோ, நம்மளும் இறந்து போயிருவோமோ அப்படின்னு சொல்லி பயந்து, இதுக்கெல்லாம் காரணம் புதுசா வந்த அந்த ரெஃப்யூஜிஸ் தான், அவங்களாலதான் இந்த ஒரு நோய் பரவுது அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் எல்லாரையும் மொத்தமா யூனியன் பூசனை விட்டு துரத்தணும்னு முடிவு பண்ணாங்க. அதுவும் எப்படி தெரியுமா, அவங்களோட கையை காலை கட்டி மொத்தமா தண்ணிக்குள்ள எல்லாரையும் தள்ளி விட்டுட்டானுங்க. அந்த மக்களும் எவ்வளவு கெஞ்சி பார்த்தாங்க, எங்களுக்கு நோயெல்லாம் இல்ல, எங்களை மட்டும் உயிரோட விட்டுருங்க அப்படின்னு. ஆனா யாரையுமே உயிரோட விடாம மொத்தமா எல்லா ரெஃப்யூஜிஸையும் மொத்தமா அப்படியே கடலுக்குள்ள தள்ளி விட்டுட்டாங்க. எல்லாரும் மொத்தமா இறந்து போறத அங்க இருக்கக்கூடிய யூனியன் பூசனை ஏற்கனவே சேர்ந்த லோயர் கிளாஸ் பீப்புள் இருப்பாங்கல்ல, இவங்க எல்லாரும் மொத்தமா பாத்துட்டாங்க. அப்ப இந்த லோயர் கிளாஸ் பீப்புளோட மனசுக்குள்ள ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு, எங்க என்னைக்காவது ஒரு நாள் நம்மளும் இந்த மாதிரி தள்ளி விட்டுருவாங்களோ அப்படின்னு. அதனால அவங்களுக்குள்ள போராட்டம் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க எல்லாரும் போராட ஆரம்பிச்சாங்க. போராட ஆரம்பிச்ச உடனே ஆப்வியஸா இந்த காட்ஸ் எல்லாத்தையும் அனுப்பி இவங்க எல்லாரையும் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. இதுல நிறைய பேரை பாரபட்சம் பார்க்காம அடிச்சு கொல்ல ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த உடனே டியோன் மாவால ஒரு கட்டத்துக்கு மேல பொறுத்துக்க முடியல. அவரு இவங்க எல்லாருக்காகவும் இந்த டோகு கிட்ட போய் கேட்டாரு, ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க, இந்த மாதிரிலாம் இவங்களை பனிஷ் பண்றதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு. ஆனா இது கேட்ட உடனே இதெல்லாம் மேல இடத்தோட உத்தரவு, இதெல்லாம் நீ கேட்கறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு அந்த டோகு சொன்னா. இதை கேட்ட உடனே நம்ம டியோன் மாவால அதுக்கு மேலே பொறுத்துக்க முடியாது. உடனே இந்த போராடுறவங்க கூட சேர்ந்து அவரு போராட ஆரம்பிச்சாரு. இந்த மக்களுக்காக அவரு சண்டை போட ஆரம்பிச்சாரு. அவர் சண்டை போட ஆரம்பிச்ச உடனே அது மூலமாவே நிறைய மக்களை அவர் காப்பாத்தினாரு. அப்புறம் லீட்டாவோட அம்மா நரிசா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இது ஒரு தொற்று நோய் கிடையாது, இது ஒரு சில பேருக்கு மட்டும் தான் பரவும், எல்லாருக்கும் இது பரவாது அப்படின்றது. அதுவும் இல்லாம இது அந்த டைவிங் டீம்ல போனாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் தான் பரவி இருக்கு, மத்த மக்களுக்கு இது வரல, இதுக்கு காரணம் அந்த ரெஃப்யூஜிஸ் கிடையாது, அதனால அவங்கள காப்பாத்தணும், இதை போய் நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் ஃபைட் கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா அப்பதான் நம்ம டாக்டர் ஃபைட் இன்னொரு ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இது எல்லாமே அந்த அப்பர் கிளாஸ் பீப்புளுக்கு ஏற்கனவே தெரியுமா, ஆனா இந்த லோயர் கிளாஸ் பீப்புளோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு இவங்களுக்கு வேற காரணம் இல்லாம இருந்துச்சு. இப்ப இதோ ஒரு காரணமா புடிச்சுக்கிட்டு இவங்களோட எண்ணிக்கையை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அப்பர் கிளாஸ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருமே வேஸ்டான லக்கேஜ் தான், அதனாலதான் இறக்கி விடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
இந்த ஒரு நேரத்துல தான் இந்த ஃபிஷ் டிசீஸ்க்கான சிம்டம்ஸ்லாம் நம்ம நரிசாவுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலா அவளுக்கு அந்த நோய் பரவிடுச்சு. இப்ப இதுக்கப்புறம் நம்ம நரிசா இந்த யூனியன் புசன்ல இருக்க வேணாம், இந்த இடமே எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நம்ம டியோன்மா கூட சேர்ந்து தப்பிச்சு போயிருவா. ஒரு சின்ன ஷிப்பை எடுத்துக்கிட்டு அவங்க தனியா போயிருவாங்க. ஆக்சுவலா இப்பதான் நம்ம நரிசா பிரெக்னெண்டா இருந்திருப்பா. இங்க நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். ஆக்சுவலா லீட்டா பிறக்கிறதுக்கு முன்னாடி தான் அந்த டிசீஸ் அந்த நரிசாவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சேன். ஆனா அப்படி கிடையாதா, போட்டா பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு அந்த டிசீஸ் இருந்திருக்கு. நான் அதை கவனிக்காம சொல்லிட்டேன், அதனால மன்னிச்சிருங்க. ஆக்சுவலா இந்த ஒரு டிசீஸ் வந்ததுக்கு அப்புறம் போட்டா பிறக்கிறப்ப எப்படியோ தாங்கிக்கிட்டாங்க. ஆனா லீட்டா பிறக்கிறப்ப அது ரொம்ப சிவியர் ஆயிருக்கு. அதனால அதுக்கு மேலே தாங்க முடியாம அவங்க இறந்து போயிட்டாங்க. அந்த டிசீஸை தாங்க முடியாம அவங்க வேணா இறந்து போயிருக்கலாம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் உயிரோட இந்த அளவுக்கு ஹெல்த்தியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும், நீங்க மத்தவங்கள விட நார்மலா இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நம்ம டாக்டர் ஃபைட் சொல்லுவாரு. அப்பதான் கரெக்டா நம்ம போட்டாவுக்கு ஞாபகம் வரும். நம்ம போட்டா மத்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது அவன் ஆழ்கடல்ல ரொம்ப நேரம் மூச்சு பிடிச்சி இருக்க முடியும்ல, அதுவும் நாற்பது நிமிஷம் இருப்பான். நார்மல் மனுஷனால அப்படி இருக்கவே முடியாது. நம்ம போட்டாவுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ட்ரைட் அது. ஆக்சுவலா நம்ம லீட்டாவுமே அதே மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆள் தான். அதனால மட்டும் தான் இந்த ஃபீமேல் ஜெனோட் பார்த்த உடனே நம்ம லீட்டாவை கண்டுபிடிச்சிருக்கோம். இவ கண்டிப்பா ஒரு ஸ்பெஷலான ஆளு, இவ்வளவுதான் நம்ம அடுத்த சக்சஸரா மாத்தணும் அப்படின்னு. அதனாலதான் அந்த எக்ஸாக்குள்ள நம்ம லீட்டாவையும் தூக்கி வச்சிருக்கு. ஆனா நம்ம லீட்டா ஃபுல்லா மியூட்டேட் ஆகிறதுக்குள்ள கரெக்டா நம்ம போட்டா வந்து காப்பாத்திட்டான். அதாவது பெர்ஃபெக்டான நேரத்துல கட் பண்ணிட்டான். அந்த ஒரு காரணத்தினால அவ ஃபுல்லா மான்ஸ்டராவும் மாறாம ஃபுல்லா மனுஷனாவும் இல்லாம அப்படியே பாதியா ஒரு பெர்ஃபெக்டான பேலன்ஸ்க்கு வந்துட்டா. இப்ப நம்ம லீட்டாவை காப்பாத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணா கேப்பா. ஆனா இவ பெர்ஃபெக்டா இருக்கா, இவளை காப்பாத்தணும்ல அவசியம் கிடையாது அப்படின்னு நம்ம டாக்டர் ஃபைட் சொல்லிடுவாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா இன்னும் ஹியூமானிட்டிக்கு அப்படி எவ்வளவு நாள் தான் இருக்க போகுது? ஏன்னா ஏற்கனவே எல்லாமே தண்ணிக்குள்ள மூழ்கிடுச்சு. கண்டிப்பா இவங்க யாராலையும் பெருசாலாம் உயிரோட இருக்க முடியாது. பில்டிங் ஐலாண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சிருச்சு. இப்படி தண்ணிக்குள்ள போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு ஒரு பெரிய புயல் வந்துச்சுன்னா யூனியன் புசனே கூட இல்லாம போயிடலாம்ல. அப்படி இருக்கிறப்ப அதுக்கப்புறம் போய் எங்க உயிரோட இருப்பாங்க? அப்ப இவங்க மாற ஆரம்பிச்சா மட்டும்தான் இவங்களால உயிரோட இருக்க முடியும். அது அந்த டாக்டர் ஃபைடுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப கரெக்டா இவங்க இதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல இந்த லேப்ல ஒரு பெரிய மான்ஸ்டர் அடைச்சு வச்சிருக்காங்கல்ல ஒரு ஸ்பியர்க்குள்ள, அந்த ஸ்பியர்க்குள்ள இருக்கக்கூடிய அந்த மான்ஸ்டர் ரொம்ப வேகமா அந்த இடத்த அடிக்க ஆரம்பிச்சிடும். அதை பார்த்த உடனே அங்க என்ன இருக்கு அப்படின்னு நம்ம போட்டா கேட்பான். அப்பதான் அந்த டாக்டர் ஃபைட் சொல்லுவாரு, நீயே பக்கத்துல போய் பாரு அப்படின்னு. நம்ம போட்டாவும் கனவும் உள்ள போய் பார்த்தா அங்க இருக்கக்கூடிய அந்த மான்ஸ்டர் நம்ம போட்டா எங்கேயோ பார்த்திருப்பா. இது சிமிலரா இருக்கு, ஆனா நான் இதை எங்க பார்த்திருக்கேன், எங்க ஞாபகமே இல்லையேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பா. அப்ப அந்த மான்ஸ்டரோட கை இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி ஒரு மனுஷனோட உருவத்தை எடுக்க ஆரம்பிச்சிடும். அதை பார்த்த உடனே நம்ம போட்டாவுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. ஏன் அப்படின்னா அது எடுத்த உருவம் வேற யாரோட உருவமும் கிடையாது, நம்ம டியோன்மாவோட உருவத்தை. அதை பார்த்த உடனே நம்ம போட்டா யோசிப்பான், இது அதேதான், இது அதேதான், இது திருப்பி வந்துருச்சா அப்படின்னு. ஆக்சுவலா இது வேற எதுவும் கிடையாது, நம்ம போட்டா அவனோட சின்ன வயசுல ஃபேஸ் பண்ணால அதே கெந்தராசி செவன் லெவிதான்ஸ்ல ஒண்ணு. நம்ம டியோன்மா இதுகிட்ட தான் இறந்து போனாரு. அந்த ஒரு கெந்தராசியை தான் உள்ள அடைச்சு வச்சு இந்த டாக்டர் ஃபைட் ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆகிற நம்ம போட்டா கேட்பான், இந்த கெந்தராசியை ஏன் இன்னும் கொல்லாம வச்சிருக்கீங்க அப்படின்னு. ஆனா அந்த டாக்டர் ஃபைடுக்கு இது ஒரு வேல்யூபிளான சாம்பிள், இவர் இதோட பொட்டன்ஷியலை பாக்குறாரு, அதனால மட்டும் தான் இதை இன்னும் உயிரோட வச்சிருக்காரு. நம்ம கனவு வந்து சொல்லுவா, டாக்டர் இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒண்ணு, இது லெவிதான்ஸ்ல ஒண்ணு, நீங்க புரிஞ்சுதான் பேசுறீங்களா அப்படின்னு. ஆனா அந்த டாக்டருக்கு நல்லாவே தெரியும் இது லெவிதான் தெரிஞ்சுதான் ரிசர்ச் பண்றாரு. ஆக்சுவலா அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னா ஹியூமானிட்டி கண்டிப்பா மாறியே ஆகணும், ஏன்னா ஹியூமானிட்டிக்கு நேரமே கிடையாது, அதனால கரெக்டான நேரத்துக்கு தான் நம்ம லீட்டா வந்திருக்கா, நம்ம லீட்டா வச்சுதான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை சக்சஸ்ஃபுல்லா நடத்தணும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ஆனா இது கேட்ட உடனே நம்ம கனா ஒத்துக்கவே மாட்டா. ஏன்னா அவளை பொறுத்த வரைக்கும் லீட்டாவை திருப்பி மனுஷியா மாத்தணும் அப்படின்றதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தா, அவளை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லுவா. இது கேட்ட உடனே அப்ப நம்ம டாக்டர் ஃபைட் கேட்பாரு, அப்ப கனா நீ லீட்டா மனுஷியே கிடையாதுன்னு சொல்றியா? இப்ப அவளுக்கு ஒரு சில பவர்ஸ் வந்திருக்கலாம், ஒரு சில எபிலிட்டிஸ் வந்திருக்கலாம், அதனால அவ மொத்தமா மனுஷியே இல்லாம போயிட்டான்னு சொல்ல வரியா என்ன?
இவளை பார்த்தா உனக்கு மனுஷன் மாதிரி தோணலையா என்ன? ஒரு மனுஷனை எது டிஃபைன் பண்ணுதுன்னு நினைக்கிற? மனுஷங்க காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி மாறினா மட்டும்தான் அவங்களால அழிவுல இருந்து தப்பிக்க முடியும். டைனோசர் காலத்துல இருந்த மனுஷன் இப்ப இருக்கானா என்ன? அவங்க கொஞ்சம் கொஞ்சமா எவால்வ் ஆகல, மனுஷங்கன்னா எவால்வ் ஆகிதான் ஆகணும் கண்ணா, இதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இதுக்கு மேலே நம்ம கண்ணா பேசிக்கிட்டு இருக்க மாட்டா. டாக்டர் ஃபைட் இத்தோட பின்னாடி போயிருங்க, இத்தோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு இதை சொன்ன உடனே அவரு பின்னாடி போயிருவாரு. கரெக்டா இந்த ஒரு நேரத்துல நம்ம போட்டா டக்குனு அவரோட ஸ்வாட் எடுத்துக்கிட்டு இத்தோட இந்த கெந்தராசியையும் கொன்றுவோம், ஏன்னா இது வந்துச்சுன்னா ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டா, சோனியா, நம்ம கண்ணா இவங்க மூணு பேரும் அந்த கெந்தராசியை கொல்றதுக்காக உள்ள போக போவாங்க. ஆனா அந்த நேரத்துல கரெக்டா இந்த டோகோட ஆட்கள் இருப்பாங்கல்ல, அந்த காட்ஸ், அவங்க எல்லாரும் வந்து இவங்க எல்லாரையும் சுத்து போட்டுருவாங்க. இவங்க எல்லாரும் எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு நம்ம போட்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது டக்குனு இந்த டாக்டர் ஃபைட் நம்ம போட்டாவுக்கு பின்னாடி வந்து ஒரு சிரஞ்சு எடுத்து டக்குனு ஒரு மருந்து அவனோட உடம்புக்குள்ள இறக்கிடுவாரு. அந்த மருந்து உள்ள போனதும் நம்ம போட்டா மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவா. இப்ப நம்ம போட்டா கீழே விழுந்த உடனே அந்த ஒரு இடத்துக்கு அந்த காட்ஸ்குள்ள இருந்து இன்னொருத்தர் வருவாரு. இவர் யார் அப்படின்னா இந்த யூனியன் புசன்ல நிறைய காட்ஸ் இருப்பாங்கல்ல, இவங்க எல்லாருக்கும் ஒரு கேப்டன் இருப்பார்ல, அந்த ஒரு கேப்டன் தான் இவரு. இவரோட பேரு பேங்க் பேக். இவர் அந்த டோகோக்கு மேல இருக்கிற ஆளு. இப்ப இவர் தான் இந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. இவரை பார்த்த உடனே நம்ம கனாவும் கேட்பா, கேப்டன் நீங்க எங்க இங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அவர் சொல்லுவாரு, கனா அந்த ஸ்வாட்ஸ் எல்லாத்தையும் கீழே வை, நம்ம பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, இது எல்லாத்தையும் பேசியே தீர்த்துக்கிடுவோம், எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம் அப்படின்னு. ஏன்னா இவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்றது அவருக்கு ஏற்கனவே தெரியுமா. இவ்வளவு நேரம் இவங்க பேசிக்கிட்டு இருந்ததை இந்த டாக்டர் ஃபைட் இந்த இடத்துல ஒரு மைக் ஆன் பண்ணி வச்சிருக்காரு. அது மூலமா அவங்க எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால இவங்க லீட்டாவை குணப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இங்க வந்திருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியும். இப்ப இந்த கேப்டன் பேக்கும் அந்த கனாவை பத்தி கேட்பாரு, என்ன கனா, அந்த பொண்ணை காப்பாத்தணுன்றதுக்காக தான் நீங்க கூட்டிட்டு வந்திருக்க, தாராளமா அந்த பொண்ணை காப்பாத்தலாம், நாங்க தாராளமா உதவி செய்வோம், ஆனா நீ ஒத்துழைச்சா மட்டும்தான் அந்த உதவியை நாங்க பண்ணுவோம், ஏன்னா பேசியே இந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம் நினைக்கிறேன், சண்டை போட வேணாம்னு நினைக்கிறேன், உனக்கு புரிஞ்சிருக்கும் தானே அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும் போது இப்ப நம்ம கனாவுக்கு வேற வழி இல்ல. ஏன்னா லீட்டாவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை, நம்ம போட்டாவும் மயக்கம் போட்டு விழுந்துட்டான், இனிமேல் பிரச்சனை பண்ண வேணாம் அப்படின்றதுனால நம்ம கனாவும் சரி நான் பேசுறதுக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. இப்ப மத்தவங்க எல்லாரும் உள்ள கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கனா கூட தனியா பேசுறதுக்காக இந்த கேப்டன் வேற இடத்துக்கு போவாரு. இப்ப இந்த கனாவை பார்த்து சொல்லுவாரு, கனா இந்த ஷிப்பை பாத்தீல எவ்வளவு பெரிய ஷிப்பு, இந்த ஷிப்பு தான் நம்ம எல்லாரும் இத்தனை நாளா ப்ரொடக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட நூறு வருஷமா நம்ம எல்லா மக்களையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு ஸ்டீல் ஷிப்பு கூட கண்டிப்பா என்னைக்கு வேணாலும் தண்ணிக்குள்ள போகலாம், அது உனக்கும் தெரியும் தானே, கொஞ்சம் மேல பாரு அப்படின்னு சொல்லுவாரு. மேல பார்த்தா அந்த இடத்துல எம் அப்படின்னு எழுதியிருக்கும். ஆக்சுவலா இந்த எம் அப்படின்றது எழுதியிருக்கிறது யார் அப்படின்னா லோயர் கிளாஸ் பீப்பிள். இந்த பீப்பிள் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாரும் திருப்பி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த தண்ணி கொடுக்காம போன உடனே அவங்க எல்லாரும் அந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க ஒரு ஸ்பிரிட்டா நம்ம டியோன்மாவை எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலா நம்ம டியோன்மாவை ஒரு ரோல் மாடல் மாதிரி பாக்குறாங்க, அவர் மாதிரியே நம்மளும் போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு. அப்ப அந்த மக்களுக்குள்ள இந்த போராட்ட உணர்ச்சி எல்லாம் வருது அப்படின்னா அப்ப அந்த மக்கள் எல்லாரும் இன்னும் போக போக பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றது இவருக்கு தெரியும். இப்ப இதை பத்தி எல்லாம் சொன்ன உடனே அப்ப நம்ம கணா கேப்பா, அவங்க எல்லாரும் போராளிகள் கிடையாது, அவங்க எல்லாரும் குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்கறாங்க, அந்த தண்ணியை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்க போராட்டம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு. அப்பதான் இந்த கேப்டன் சொல்லுவாரு, கணா உனக்கு தெரியும் தானே, இந்த உலகத்துல எதுவுமே எல்லாருக்கும் ஒரே மாதிரி போய் சேரவே சேராது, கண்டிப்பா எல்லாருக்கும் வேற வேற மாதிரி தான் போய் சேரும், அதுதான் உலகம், அப்படிதான் இந்த உலகம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம கனாவும் ஃபோமா சொல்லிடுவா, என்னால அந்த மக்களை துன்புறுத்துற மாதிரி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. ஆனா இந்த கேப்டன் அதுக்காக இந்த விஷயத்தை பத்தி சொல்லல. ஆக்சுவலா நம்ம கனா இதுக்கு முன்னாடி யூனியன் புசன்ல என்ன வேலை பார்த்தாலும் அதே வேலையை திருப்பி பார்க்கணும்னு சொல்றாரு. அதாவது ஒரு ஹார்பனிஸ்டா வேலை பார்க்கணும்னு சொல்றாரு. நம்ம டியோன்மாவை இந்த மக்கள் எல்லாரும் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டதுக்கான காரணம், நம்ம டியோன்மாவும் ஒரு காமனர் தான், அவர் ஒன்னும் அப்பர் கிளாஸ் பீப்புள் கிடையாது, மக்களோட மக்களா இருந்து அவர் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளா மாறி மக்களுக்காக போராடினாரு. அப்ப நம்ம கனாவையும் அந்த மாதிரியான ஒரு ஹீரோவா மாத்தணும் அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறாரு.
ஆக்சுவலா நம்ம கனா யாரு? அவ ஒரு ரெஃப்யூஜி, அவ வெளில இருந்து வந்தவ. சோ யூனியன் புசனுக்குள்ள அவ வெளில இருந்து வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஹார்பனிஸ்டா மாதிரி இப்ப மக்களுக்காக நிறைய சீ மான்ஸ்டர் அவ தோக்கடிச்சிருக்கா. இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது மக்கள் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நம்ம கனா வந்துட்டா நமக்காக நம்ம கனா இருப்பா அப்படின்னு மக்கள் எல்லாரும் நம்ம கனாவை ஒரு நம்பிக்கையா பார்ப்பாங்கல்ல. இப்ப அந்த நம்பிக்கையை இந்த யூனியன் புசனை சேர்ந்த அப்பர் கிளாஸ் பீப்புளால கண்ட்ரோல் பண்ண முடியும், இந்த கேப்டனால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா அப்ப மக்கள் எல்லாரும் தானாவே கண்ட்ரோலுக்கு வந்துருவாங்கல்ல. ஏன்னா அவங்க எல்லாரும் கனா சொல்ற பேச்ச கேட்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல. சோ இதனாலதான் நம்ம கனாவை கண்ட்ரோல்ல வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம கனா இதுக்கு ஒத்துக்க மாட்டா. அவளுக்கும் இந்த பிளான் புரிஞ்சிரும். அப்ப அந்த கேப்டன் கேட்பாரு, கனா உனக்கு அந்த பொண்ணை காப்பாத்த வேணாமா என்ன? அந்த டாக்டர் ஃபாய்டோட ரிசர்ச்ல நாங்க எக்கச்சக்க பணத்தை செலவு பண்ணிருக்கோம். ஒருவேளை ஒருத்தரால அந்த பொண்ணை காப்பாத்த முடியும் அப்படின்னா அது கண்டிப்பா டாக்டர் ஃபாய்டு மட்டும்தான். அது உனக்கும் தெரியும். தெரிஞ்சதுனால தானே அந்த பொண்ணை இங்க கூட்டிட்டு வந்திருக்க. அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்கு எங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் நாங்க பண்ணுவோம். ஆனா அதை நாங்க பண்ணணும் அப்படின்னா அந்த முடிவை நீ தான் எடுக்கணும் கனா. நீ என்ன சொல்றியோ அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. இப்ப நீ தான் முடிவு பண்ணணும். இப்ப என்னோட கையை எடுத்துக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாரு. நம்ம கனாவுக்கு வேற வழி இல்ல, நம்ம லீட்டாவை காப்பாத்தணும் அப்படின்னா இது ஒண்ணுதான் வழி. இப்ப அடுத்து காலையில விடிஞ்ச உடனே நம்மளுக்கு இன்னொரு ஒரு ரூமை காட்டுவாங்க. இங்க நம்ம போட்டாவை படுக்க வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம போட்டா மயக்கத்துல இருந்தால இப்பதான் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிருப்பான். அவன் எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த இடமே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ரூம் மாதிரி தெரியும். அப்போ உடனே போட்டா அங்க இருக்கிற ஒருத்தர்ட்ட கேட்பான், இது என்ன இடம் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லுவாரு, ஆக்சுவலா இந்த ஒரு இடம் தான் அந்த யூனியன் புசனோட அப்பர் டெக். அதாவது அப்பர் கிளாஸ் பீப்பிள் இருப்பாங்கல்ல, பணக்காரங்க எல்லாரும், அவங்க எல்லாரும் தங்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இப்ப நம்ம போட்டாவையும் தங்க வச்சிருக்காங்க. இப்ப இவங்க லீட்டாவை காப்பாத்தணும் அப்படின்னா அந்த நோய் பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு ஆகணும். சோ இதை பத்தி எல்லாம் இவங்க எப்படி தெரிஞ்சுக்க போறாங்க, இனிமேல் நம்ம போட்டா என்ன பண்ண போறோம், இதை பத்தி அந்த நம்ம அடுத்த சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.